இயக்குனர் விக்னேஷ் சிவன் சினிமாவில் உயர்ந்து கொண்டு வரும்போது தான் நடிகை நயன்தாராவை திருமணம் செய்து கொண்டார். மேலும் இவர்களுக்கு 2 ஆண் குழந்தைகளும் பிறந்தார்கள். எந்த ஒரு ஸ்பெஷல் தினம் வந்தாலும் தனது குடும்பத்துடன் எடுக்கும் புகைப்படங்களை விக்னேஷ் சிவன் வெளியிட்ட வண்ணம் இருக்கிறது. அஜித்தின் தீவிர ரசிகனான விக்னேஷ் சிவனுக்கு அவரின் 62வது படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிப்பதாக இருந்தது. படம் கைகூடியது விக்னேஷ் சிவன் மற்றும் அவரது குழுவினர் வெடி வைத்து கொண்டாடினார்கள். ஆனால் கடைசியில் படம் கைகூடவில்லை. தற்போது அதற்கான காரணம் என்ன என்று ஒரு தகவல் வலம் வருகிறது. அதாவது அஜித் கதை கேட்க 2 முறை வரக்கூறியும் சரியான நேரத்தில் வரவில்லை. அதேபோல் 62வது படத்தின் வேலையின் போது விஜய் லியோ என்ற தரமான ஆக்ஷன் படம் நடித்து வந்துள்ளார். அந்த நேரத்தில் விக்னேஷ் சிவன் கூறிய மெல்லிய பின்னணியை கொண்ட காதல் கதை செட் ஆகுமா என்று கணித்துள்ளார். பட்ஜெட்டும் எகிற தயாரிப்பு நிறுவனம் பின்வாங்கியுள்ளது. இப்படி சில காரணங்களால் தான் விக்னேஷ் சிவன் அஜித்தை இயக்கும் வாய்ப்பை மிஸ் செய்துள்ளார் என்கின்றனர்.